பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அதிக மன அழுத்தம் இருந்தால் இருதய இரத்த குழாயில் பாதிப்பு ஏற்படலாம் என்று சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையின் இருதய நல நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பொதுவாக சர்க்கரை நோய், உயர் கொழுப்பு சத்து, உடல் பருமன், புகைப்பிடித்தல், போதிய உடற்பயிற்சியின்மை ஆகிய காரணங்களால் இருதய இரத்த குழாய்களில் அடைப்பு மற்றும் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் அத்தகைய எந்த பாதிப்பும் இல்லாமல் அறுபது வயது பெண் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டு ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் அவருக்கு இருதய இரத்த குழாயில் லேசான அடைப்பு இருந்தது தெரியவந்தது. அதற்கு அடுத்த நாளில் நெஞ்சுவலி அதிகரிக்கவே மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோ பரிசோதனையில் இரத்த குழாயில் பெரும் கிழிசல் இருந்ததும் அதனால் இரத்த ஓட்டம் தடைபடுவதும் கண்டறியப்பட்டது. இதையடுத்து கடுமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் மன அழுத்தத்தை குறைப்பது உள்ளிட்ட பயிற்சிகளும் மருத்துவ அறிவுரைகளும் அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்டன. பொதுவாகவே ஐம்பது முதல் அறுபது வயது வரையிலான பெண்களுக்கு அதிக மன அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் இருக்கும்போது இருதய இரத்த குழாய்களில் கிழிசல் ஏற்படுகிறது என்று செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற பாதிப்புகள் உள்ள பெண்கள் நெஞ்சுவலி ஏற்பட்டால் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளனர்.